வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, அட்சய திருதியை அப்படின்ற ஒரு அற்புதமான நாள் என்னைக்கு வருது அப்படின்றத பார்க்க போறோம். கூடவே தங்கம் வாங்க முடியாதவர்கள் என்ன மாதிரி பொருட்களை அன்றைய தினம் வாங்கலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கடுத்து பண வரவை அதிகரித்து தரக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை அன்றைய தினம் செய்யும் பொழுது நம்மளுக்கு அற்புதமான பலன் கிடைக்குங்க. அந்த பரிகாரம் எந்த முறையில செய்யணும் அப்படின்றதையும் பார்க்க போறோம். அது கூடவே அட்சய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்கக்கூடிய நேரம் இருக்குங்க. அந்த நேரத்துல நம்ம தங்கம் வாங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு தங்கங்கள் அதிகமாக சேரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்து வருது. அதனால அந்த டயத்துல நீங்க தங்கம் வாங்கும் பொழுது நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. அந்த டைம் எப்ப அப்படின்றதையும் நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். அட்சய திருதியை அப்படின்ற நாள் மங்களகரமான நாளாக கருதப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம தங்கம் வாங்க இந்த நாள் ரொம்பவுமே முக்கியமான நாளாக கருதப்படுது. அட்சய திருதியை அப்படின்னாலே வளர்க அப்படின்றதான் அர்த்தம். அட்சய திருதியை நாள்ல செய்யும் ஒவ்வொரு செயலுமே மென்மேலும் வளரும் அப்படின்றது நம்பிக்கையா இருந்து வருது. அட்சய திருதியை நாள்ல நம்ம வாங்கும் பொருட்களும் மென்மேலும் வளரும்னு சொல்லுவாங்கங்க. அதனாலதான் அன்றைய தினம் தங்கம் வாங்குறோம் அப்படின்னு சொல்லப்படுது. தங்கம் இது மாதிரியான நல்ல பொருட்கள், நம்மளுக்கு என்ன மாதிரியான பொருட்கள்லாம் தேவை இருக்கோ, இது வாங்கினா நம்மளுக்கு நம்மளோட செல்வாக்கு உயரும், செல்வ நிலை உயரும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரியான பொருட்களை வாங்கி வைப்பது அப்படின்றது ரொம்பவே நல்லது. இந்த அட்சய திருதியை இந்த வருடம் எந்த நாள்ல வருது அப்படின்றத பார்த்துடலாம். சித்திரை மாதத்தின் சுக்லபக்ஷம் 14வது நாள்ல அட்சய திருதியை கொண்டாடப்படுதுங்க. அக்ஷயம் அப்படின்னாலே அல்ல அல்ல குறையாத அப்படின்றது தான் பொருள். இந்த ஆண்டு அட்சய திருதியை 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் 29ஆம் தேதி மாலை தொடங்குது. மாலை டைம் சொல்றேங்க, அந்த நேரத்துல தொடங்குது. மாலை 5:29 மணி முதல் மறுநாள் ஏப்ரல் 30ஆம் தேதி பிற்பகல் 2:12 வரைக்கும் இருக்கு இந்த அட்சய திருதியை. உதய தேதியின்படி தான் இந்த பண்டிகையை நம்ம கொண்டாடணும். அந்த விதிப்படி அப்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த பண்டிகை ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி மட்டும்தான் நம்ம கொண்டாடுவோங்க.
இப்படி கொண்டாடக்கூடிய இந்த அற்புதமான நாள்ல முக்கியம் அப்படின்னாலே தங்கம் வாங்குவது தான். தங்கம் வாங்குவதற்கு நிறைய பேர் நம்ம காத்து கொண்டிருக்கும் நாள் அப்படின்னாலே அக்ஷய திருதி தான். இந்த நாள்ல நம்ம எந்த டயத்துல நம்ம இந்த தங்கங்களை வாங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு அதிகம் சேரும் அப்படின்றத பார்க்க போறோம். இந்த நாள் முழுவதுமே நம்மளுக்கு தங்கம் வாங்கும் பொழுது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதுலயும் நான் சொல்லக்கூடிய இந்த டயத்துல நீங்க தங்கம், வெள்ளி இந்த மாதிரியான பொருட்களை வாங்கும் பொழுது உங்களுக்கு அந்த ஆண்டு முழுவதும் லக்ஷ்மி தேவியோட ஆசீர்வாதம் அப்படின்றது கிடைக்கும் நேரமாக கருதப்படுதுங்க. அந்த நேரம் என்ன அப்படின்னா ஏப்ரல் 30ஆம் தேதி காலையில 5:41 மணி முதல், அதாவது விடிய காலையிலேயேங்க பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவோம் இல்லையா, அந்த டயத்துல 5:41 முதல் மதியம் 12:18 வரைக்கும் இந்த தங்கம் வாங்கக்கூடிய நேரம் நல்ல நேரமாக பார்க்கப்படுது. அந்த டயத்துக்குள்ள நீங்க தங்கம் வாங்கும் பொழுது மகாலட்சுமி தேவியோட முழு ஆசீர்வாதத்தையும் பெறக்கூடிய நேரமாக கருதப்படுதுங்க. அதனால நீங்க அன்றைய தினம் தங்கம் வாங்குறீங்க அப்படின்னா இந்த நேரத்தை கணக்கு பண்ணி நீங்க அந்த நேரத்துல தங்கம் வாங்குவது அப்படின்றத செய்திடுங்க. தங்கம் விலை நாளுக்கு நாள் புதிய உச்சத்தை எட்டி வருவதனால அந்த நாள்ல பலராலையும் அந்த நாள்ல தங்கம் வாங்க முடியாது. அப்படி தங்கம் வாங்க முடியாதவங்க என்ன பண்ணலாம், என்ன மாதிரியான பொருட்களை வாங்கினா தங்கம் வாங்கியதற்கு நிகரான ஒரு அற்புதமான பலன் கிடைக்கும் அப்படின்னா வெள்ளிங்க. வெள்ளியை வாங்கும் பொழுது தங்கத்திற்கு நிகரான ஒரு அற்புதமான பலன் கிடைக்கும். வெள்ளி விலையோ குறைவாக தான் இருக்கும். தங்கத்தை கம்பேர் பண்ணும்போது வெள்ளி குறைவான விலையில தான் இருக்கு. அதனால தங்கத்திற்கு மாறாக வெள்ளி நகையை வாங்குவது அப்படின்றத செய்திடுங்க. இந்த நாள்ல வெள்ளி நகை, வெள்ளி பொருட்கள், வெள்ளி பாத்திரங்கள் போன்ற பொருட்களை வாங்குவது அப்படின்றது ரொம்பவே சிறந்ததாக கருதப்படுதுங்க. வெள்ளியும் மகாலட்சுமியுடன் தொடர்புடையதாக இருக்கு. பண்டைய காலங்கள்லயே பலரும் தங்கத்திற்கு பதிலாக வெள்ளி பாத்திரங்களை சிலவற்றிற்கு பயன்படுத்துவாங்க. அத்தகைய சிறப்பு கொண்ட வெள்ளி பொருட்களை நீங்க வாங்கினாலும் கூட ஐஸ்வர்யம் அப்படின்றது பெருக ஆரம்பிக்குங்க. அதனால உங்களால தங்கம் வாங்க முடியல அப்படின்றவங்க இந்த வெள்ளி பொருட்களை வாங்குவது அப்படின்றத அன்றைய தினத்துல செய்திடுங்க. இதையும் நான் சொல்லியிருந்த அந்த நேரத்துல வாங்கும் பொழுது நல்ல ஐஸ்வர்யங்கள் உங்க வீட்டுல நிறைந்திருக்குங்க. அடுத்ததா அக்ஷய திருதி அன்னைக்கு நம்ம பண வரவு அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை பார்க்க போறோங்க. அதாவது பண வசியம் ஏற்படக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகாரத்தை அன்றைய நாள்ல செய்யும் பொழுது பண வரவு அப்படின்றது நமக்கு அந்த வருடம் முழுவதும் வந்து கொண்டே இருக்குங்க. அந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். அக்ஷய திருதியை புதன்கிழமையோட சேர்ந்து வந்திருக்கக்கூடிய அக்ஷய திருதியா இருக்குங்க. எல்லோருடைய வீட்லயும் அன்றைய தினம் மகாலட்சுமியை பூஜை செய்வது அப்படின்றத செய்திடுங்க. குடும்பத்தோடு சேர்ந்து கோவிலுக்கு சென்று இறை வழிபாடு செய்யறது அப்படின்றதையும் கண்டிப்பா செய்திருங்க. இறைவனின் பரிபூரண ஆசி அப்படின்றது இன்று உங்களுடைய குடும்பத்திற்கு கிடைத்தது அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. அதனால கண்டிப்பா கோவிலுக்கு செல்வது அப்படின்றத செய்திடுங்க.
அக்ஷய திருதியை நாள்ல இறை வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியங்க. உங்களால முடிந்த அளவிற்கு அடுத்தவர்களுக்கு அன்னதானம் கொடுங்க. உங்களுடைய நிதி நிலைமையை பொறுத்து எத்தனை பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியுமோ அவ்வளவு பேருக்கு வாங்கி கொடுங்க. பல தலைமுறைக்கு புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய தானம் அப்படின்னா அது அன்னதானம் மட்டும்தாங்க. இதோட சேர்த்து நம்மளுடைய பணப்பிரச்சனையை தீர்த்து கொள்ளவும் நமக்கு வருமானம் அதிகரிக்கவும் செய்ய வேண்டிய ஒரு ஆன்மீக ரீதியில தாந்திரிக பரிகாரத்தை தெரிஞ்சுக்க போறோம். அக்ஷய திருதி நாள்ல எல்லோர் வீட்லயும் லக்ஷ்மி பூஜை அப்படின்றத செய்வாங்க. இந்த பூஜையை செய்யும் பொழுது இந்த பரிகாரத்தையும் கூடவே செஞ்சிருங்க. உங்க பணப்பிரச்சனை அப்படின்றதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரங்க. இதுக்கு புதிதாக ஒரு ரூபாய் நோட்டு வேணும். எந்த ரூபாய் நோட்டாக இருந்தாலும் சரிதாங்க. 10 ரூபாய் நோட்டாக இருந்தாலும் சரி, 500 ரூபாய் நோட்டாக இருந்தாலும் சரி, 10 ரூபாயில இருந்து 500 ரூபாய் நோட்டு வரைக்கும் உங்களிடம் எந்த நோட்டு இருக்கோ அந்த நோட்டை எடுத்துக்கோங்க. அந்த நோட்டு ரொம்ப நசுங்காம கொஞ்சம் புதுசா இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்ததான் இந்த பரிகாரம் செய்யறதுக்கு நம்மளுக்கு வசம்பு வேணுங்க. இந்த ஒரே ஒரு துண்டு வசம்பை வைத்து அதுவும் மகாலட்சுமி பாதத்துல வைத்துட்டு அதுக்கப்புறம் இந்த பரிகாரத்தை செய்வது அப்படின்றத ஸ்டார்ட் பண்ணிடுங்க. பூஜை அறையில விளக்கேற்றி வழிபாடு நிறைவு செய்வோம் இல்லையா? தீபதூப ஆராதனை காண்பித்து மகாலட்சுமி வழிபாடை நிறைவு செய்ததுக்கு அப்புறம் இந்த வசம்பை எடுத்து ரூபாய் நோட்ல வைத்து அப்படியே அந்த நோட்டை வசம்புல சுற்றி விடணுங்க. அப்படி சுற்றும் பொழுது அந்த நோட்டு திரும்ப அவிழாத மாதிரி நம்ம கட்டி போட்டுறணும். அதாவது அது அவிழாம இருக்கிறதுக்கு ஒரு மஞ்சள் நிற நூல் போட்டு கட்டிக்கோங்க. இந்த நோட்டை அப்படியே உங்களுடைய வலது உள்ளங்கையில வைத்துக்கொண்டு பணம் உங்களுக்கு பல மடங்கு பெருக வேண்டும் அப்படின்னு வேண்டுதல் வைங்க. பல மடங்கு வருமானம் அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்யுங்க. மகாலட்சுமி தாயாரிடம் பிரார்த்தனையை வைங்க. அதுக்கப்புறம் கையோடு வசம்பில் சுற்றி வைத்திருக்கக்கூடிய நோட்டை பணம் வைக்கும் பெட்டியில வச்சிடுங்க. அவ்வளவுதாங்க பரிகாரம். ரொம்பவுமே சுலபமான பரிகாரம். பணத்தை வசியம் செய்யக்கூடிய வசம்பை வைத்து இந்த பரிகாரம் செய்யறோம். இந்த பரிகாரத்தை அக்ஷய திருதி நாள்ல மாலை நேரத்துல செய்யும் பொழுது நல்ல பலன் கிடைக்குங்க. ஆனா 30ஆம் தேதி மாலை நேரத்துல அக்ஷய திருதியை முடிஞ்சிருது. அதனால நான் சொல்லியிருந்த அந்த தங்கம் வாங்கக்கூடிய அற்புதமான நேரம் இருக்கு இல்லையா, அந்த நேரத்துல இந்த பரிகாரம் செய்யும் பொழுது நல்ல பலன் கிடைக்குங்க. இல்லைன்னா நீங்க அன்றைய தினம் பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஏப்ரல் 30ஆம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது இன்னும் சூப்பரான பலன் கிடைக்குங்க. இப்படி இந்த பரிகாரத்தை உங்க வீட்டுல நீங்க செய்துட்டாலே போதுங்க, இந்த வருடம் முழுவதும் பணம் உங்களை நோக்கி வர தொடங்கும். வசம்பில் பணத்தை எப்படி சுத்தி வச்சிருக்கிறீங்களோ அதே மாதிரி அந்த பணம் அனுதினம் உங்களை சுற்றி சுற்றி வர தொடங்குங்க. அந்த ஒரு துண்டு வசம்பு பணத்தை உங்களுக்கு வசியப்படுத்தி கொடுத்து கொண்டே இருக்குங்க வருடம் முழுவதும். பணவரவை அதிகப்படுத்தும் இந்த எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை முழு நம்பிக்கையோட செய்பவர்களுக்கு நிச்சயம் நல்லது நடக்குங்க.
அதனால வருகின்ற அக்ஷய திருதி நாள்ல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் பொழுது பணம் பின்னால நீங்க ஓடாம பணம் உங்களை சுற்றி வரக்கூடிய அற்புதமான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு அமையுங்க. அதனால இந்த ஒரு பரிகாரத்தை அன்றைய தினம் செய்ய தவறிடாதீங்க. யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்றதும் தங்கம் வாங்க போறீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.